கொடுத்து பத்து கேவி டார்க் டெவலப் பண்ணி அது மூணு கேவி டார்க் உள்ள டைனமாவில் கொடுத்து எலக்ட்ரிசிட்டி எடுக்கும். ஒரு கேவி இன்புட்டு கொடுக்குறோம், அது டென் கேவி கன்வெர்ட் பண்ணுறோம். எத்தனை கேவி?
டென்
டென் கேவி கன்வெர்ட் பண்ணி அந்த டென் கேவி டார்க் வந்து த்ரீ கேவி உடைய டைனமோ ஃப்ரிக்ஷன் உள்ள கொடுக்குறப்போ சக்ஸஸ் ஆகிடுது.
ஐயா, அந்த இது காட்டுறீங்க, நான் வீட்டில் தான் இருக்கேன். நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க தெரியுமா, அந்த எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் லீவ் வீட்டில் இங்கே தானே இருக்குது?
ஆமாம் ஆமாம், இங்கே தான் இருக்குது. இங்கே பையில கூட வச்சுருக்கேன். அந்த ஷாம்பு எடுத்துக்கா, தண்ணி ஊற்றினா தண்ணி ஊற்றா எலக்ட்ரிசிட்டி.
பையில் இருக்குங்களா? சரி, அப்போ சாம்பிள் பண்ணி கொஞ்சம் காட்டுங்க.
ஆ அது தண்ணி ஊற்ற சாம்பிள் கேட்கலாம். அது வந்து எல்லாம் எலக்ட்ரிசிட்டி வெளியே வரது பார்த்துடலாம்.
எலக்ட்ரிசிட்டி வெளியே வருது.
எலக்ட்ரிசிட்டி வெளியே வரது பார்த்தா நீங்கள் அப்புறம் அந்த இதில் வச்சு என்னென்னா எல்இடி வச்சு நீங்கள் பா எல்இடி வச்சுருக்கேன், மல்டிமீட்டர் வச்சுருக்கேன், எல்லாம் வச்சுருக்கேன்.
மல்டிமீட்டர். ம்.
எல்லாம் உள்ளே பேக் பண்ணி வச்சேன். அன்றைக்கி நான் கொண்டுட்டு வரல. எதுக்கு இதை வந்து பெரிய சயின்ஸாக கொண்டு போகணும், இது வந்து சிறுசாக நம்ம கொண்டு வந்துட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து இந்த மாதிரி எலக்ட்ரிசிட்டியாக, அதாவது என்னென்னா கமர்ஷியலாக கொண்டு வரோம்னா இன்னும் கொஞ்சம் இறங்கணும்.
ஆ
ஒரு ஒரே மாதம்தான், பெருசாக முடியல. அதை மேட்டரெல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. அது ஒரே மாதம் இறங்கினா செஞ்சிடலாம். மற்றபடிக்கு நம்ம இந்த எல்இடி எரி எல்இடி வைக்கிறோம், நீங்கள் ஒத்துக்குவீங்க, எலக்ட்ரிசிட்டி வரும்னு தெரியும்.
ஆமாம்
இதை வச்சு வீட்டுக்கு அடுத்த கேள்வி கேட்பீங்க, இதுலேருந்து வீட்டுக்கு மின்சாரம் தயாரிக்கலாம்னு கேட்பீங்க.
ஆமாம் ஆமாம்
அதுக்கு அங்கே தான் நாங்கள் அந்த வேலையை செய்யணும். எலக்ட்ரிசிட்டி கண்டுபிடிச்சாச்சு. ஒரு எம்எல் ஒரு எம் ஒரு கிராம் தண்ணியிலேருந்து ஒரு பாயிண்ட் நைன் வோல்ட் வெளியே எடுத்தாச்சு. பாயிண்ட் நைன் வோல்ட்டும் டென் மில்லி ஆம்பு வெளியே எடுத்தாச்சு. இது வரைக்கும் உலக அளவில் யாருமே ஒரு கிராம் தண்ணியிலிருந்து பாயிண்ட் நைன் வோல்ட்டும் மைக்ரோ மில்லி ஆம்பு கூட யாரும் எடுத்தது கிடையாது, எடுக்க முடியாது. ஏன்னா அந்த அந்த டெக்னிக்கல் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து குவாண்டம் ஃபிசிக்ஸில் வேலை செய்கிறது. செல்ஃப் அயனைசேஷன், செல்ஃப் டிஸ்அசோசியேஷன் சொல்லுவாங்க. தனக்குத்தானே தண்ணீர் பிரிக்கிற முறையை கண்டுபிடிச்சாச்சு. அதாவது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி கொடுத்து தான் தண்ணி பிரிக்கணும்.
ஆமாம்.
ஆனால் இந்த தண்ணிக்குள்ளே ஏனோடு கேத்தோடு வெவ்வேறு மெட்டல் வைக்கிறோம். அதாவது சில்வர் மெட்டலையும் ஜிங்க் மெட்டல் வைக்கிறப்ப என்னன்னு கேட்டிங்கன்னா அது தானாகவே தண்ணியை பிரிச்சுக்குது.
பிரிச்சு
பிரிக்கும்போது ஹைட்ரஜன் தனியாக பிரிக்குது, எலக்ட்ரிசிட்டி தனியாக பிரிக்குது, ஹைட்ராக்சைடு தனியாக, மூணுமே ஃப்ரீயாக வருது.
எலக்ட்ரிசிட்டி தனியாக.
தண்ணி வந்து வாட்டர் is fuel, hydrogen ஃபியூலுங்கிற மாதிரி இப்போ வாட்டர் is ஃபியூலாக மாறுது. இதுதான் பெரிய விஞ்ஞானம். இது வந்து சிம்பிளாக கண்டுபிடிச்சாச்சு. இதை வந்து நம்ம என்ன கமர்ஷியலாக கொண்டு வரோம்னா கொஞ்சம் இறங்கி வேலை செய்யணும். அதுக்கான மெட்டல் ஆக்சைடுக்கு போகணும். மெட்டல் ஆக்சைடு போய் நானும் போகிற எஃபெக்ட் எஃபெக்ட் ஒன்று இருக்குது, அதை கொண்டு வரலாம். அது ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டாரு, எங்கள் டெல்லியில் இருக்கிற ஆர்கே கோட்டாவில். அதை நம்ம பீட் பண்ணணும். அதை வந்து என்னென்ன பண்ணிடுறாரு, அவர் பேட்டன்ட் வாங்கிட்டார். அதை வந்து சீப்பாக கொண்டு வர மாதிரி ஐடியா நம்மகிட்ட இருக்குது, பண்ணிடுவோம். சரியா? போகலாமா? போகலாம் வாங்க.